முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கத்திலிருந்து விலகுவோம், ஜனாதிபதி ரணிலுக்கு மொட்டு கட்சியினர் விடுத்துள்ள எச்சரிக்கை. அஸ்வெசும நலன்புரி திட்டம் இடைநிறுத்தப்படவில்லை, வெளியாகிய முக்கிய தகவல். பழைய வாகனங்களை விற்கும் வர்த்தக மாபியா குழு, இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. ISIS நபர்களை வழிநடத்தியவர் கொழும்பில் அதிரடியாக கைது. இந்தியாவில் வெப்ப அழுத்தம், கடந்த 24 மணி நேரத்தில் 85 பேர் உயிரிழப்பு. சீரற்ற காலநிலையால் 17,119 பேர் பாதிப்பு. 7 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius. பொதுத் தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் முன்வைத்த யோசனையை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடைமுறைப்படுத்தினால் அரசாங்கத்திலிருந்து விலகுவதாக Sri Lanka பொதுஜன பெரமுன எச்சரித்துள்ளது. நெலும் மாவட்டத்தில் அமைந்துள்ள பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் சாகர காரியவசம் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். பாலித்த ரங்கே பண்டார தெரிவித்த கருத்துக்கு ஜனாதிபதி பொறுப்பேற்கவில்லை என்றால் நாட்டுக்கு அறிக்கை விட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதியை தவிர வேறு எவரேனும் நாட்டுக்கு கேடு விளைவித்தால் அதற்கு கட்சி என்ற ரீதியில் எப்பொழுதும் எதிர்ப்பை தெரிவிப்போம். தவறு நடந்தால் அவர் நிச்சயம் அரசாங்கத்தை விட்டு விலகுவார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொது தேர்தலை திட்டமிட்ட நேரத்திற்கு முன்னதாக நடத்துவதே தமது கட்சியின் ஸ்தாபகரான பசில் ராஜபக்சவின் நிலைப்பாடு. இந்த நிலையில் எந்த ஒரு தேர்தலையும் ஒத்திவைக்க கூடாது எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் ஜூன் 15ஆம் திகதிக்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியின் 25 பாராளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தில் இணைத்து பெரமுனவிற்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு அறிவித்துள்ளார். வாக்குறுதியளித்தபடி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் 25 பாராளுமன்ற உறுப்பினர்களை அரசாங்கத்தில் வெற்றிகரமாக இணைத்துக் கொண்டால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் மொட்டு அவருக்கு ஆதரவளிக்கும் என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் ஜூன் 15ஆம் திகதிக்குள் இந்த வாக்குறுதி நிறைவேறாவிட்டால் ஜூன் 16ஆம் திகதி ஜனாதிபதி தேர்தலில் தமது நிலைப்பாடு தொடர்பில் மொட்டு இறுதி தீர்மானம் எடுக்கும் எனவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.
அஸ்வசும நலன்புரி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் நிலையில் இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த முதியவர்களுக்கான கொடுப்பனவு நிறுத்தப்படும் என வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு மே மாதம் இந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு தேவையான 1518 மில்லியன் ரூபாய் மாவட்ட செயலகங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கொடுப்பனவுகள் தாமதமாகியிருந்த நிலையில் ஜூன் மாதம் இரண்டாவது வாரத்தின் பின்னர் முதியோர் கொடுப்பனவை பெற முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலகங்களில் மே, ஜூன் மாதங்களுக்கான உதவித்தொகையை பெற முடியும் எனவும் முதியோர் உதவித்தொகையை உரிய வங்கிக் கணக்குகளில் செலுத்தும் முறையின் கீழ் வரவு வைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தற்போது அஸ்வசும நலன்புரி தொகையை பெற்றுக்கொள்ளும் குடும்பங்களிலிருந்து 70 வயதுக்கும் மேற்பட்ட முதியவர்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் என்றும் நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. இலங்கை மக்களிடம் குறைந்த விலையில் பழைய வாகனங்களை பெற்று அதிக விலைக்கு விற்பனை செய்யும் 200க்கும் மேற்பட்ட வாகன விற்பனையாளர்கள் மற்றும் வாகன தரகர்கள் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர்கள் குறைந்த விலையில் பழைய வாகனங்களை வாங்கி மீண்டும் புதிய வாகனங்கள் போன்று தயார்படுத்தி விற்பனை செய்து வருகின்றமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த குழு வாட்ஸ்அப் கணக்குகள் மூலம் தகவல்களை பரப்பி பயன்படுத்திய வாகனங்களுக்கு பெரிய சந்தையை உருவாக்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த கடத்தல்காரர்கள் குறைந்த விலையில் பழைய வாகனங்கள் கிடைப்பதாகவும் அவற்றை சீரமைத்து புதிய வாகனங்களாக விற்பனை செய்வதாகவும் கூறப்படுகிறது. இந்த வர்த்தக மாபியா காரணமாக மக்களுக்கு சிறிய வாகனம் கூட நியாயமான விலையில் கிடைக்கும் வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளதாக பலர் முறைப்பாடு செய்துள்ளனர். அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு தடை விதித்துள்ள நிலையில் சில வாகன வியாபாரிகள் புதிய மோசடியாக இதனை ஆரம்பித்துள்ளதாகவும் இந்த வர்த்தக மாபியாக்களின் நடவடிக்கை உடனடியாக முறியடிக்கப்பட வேண்டும் எனவும் பலர் சுட்டிக்காட்டுகின்றனர். குற்றம் நடந்தது என்ன? ISIS அமைப்பினர் என்று கூறப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இலங்கையர்களையும் வழிநடத்தியதாக கூறப்படும் சந்தேக நபர் கொழும்பில் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒஸ்மான் புஷ்பராஜ் ஜெராட் என்ற குறித்த சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கொழும்பில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இவரை கைது செய்ய உதவுவோருக்கு 20 லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கப்படும் என்று போலீசார் முன்னதாக அறிவித்திருந்தனர். அத்துடன் ISIS அமைப்புடன் தொடர்புடையவர்கள் என்று கூறப்பட்ட 4 இலங்கையர்களும் கொழும்பிலிருந்து சென்னை ஊடாக அகமதாபாத் விமான நிலையத்துக்கு சென்ற போது இந்திய போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் பாகிஸ்தானைச் சேர்ந்த அபு என்பவரின் கட்டளைப்படி இந்தியாவில் தாக்குதலை நடத்தும் திட்டங்களை அவர்கள் கொண்டிருந்தார்கள் என்று இந்திய போலீசார் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி உடுப்பிட்டி பகுதியில் கொள்ளையர்களால் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்ட நபர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. உடுப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த கோழி இறைச்சி வியாபாரம் செய்யும் 42 வயதுடைய குணசிங்கம் சந்துரு என்னும் நபரே இவ்வாறு படுகாயமடைந்துள்ளார். குறித்த நபர் வியாபாரத்தை முடித்துவிட்டு அதிகாலையில் தனது வீட்டிற்கு சென்ற போது அங்கு பதுங்கியிருந்த கொள்ளையர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன்போது அவரால் அவலக்குரல் எழுப்பப்பட்ட நிலையில் அவரது மனைவி கணவரின் சத்தம் கேட்டு வீட்டிற்கு வெளியே ஓடி வந்துள்ளார். அவ்வேளை அவரது மனைவியையும் தாக்கி கொள்ளை கும்பல் அவரிடமிருந்த நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். குறித்த வீட்டில் சத்தம் கேட்பதை அவதானித்த அயலவர்கள் அங்கு சென்று கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு காயமடைந்த நபரை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அவர் தற்போது அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகலில் சட்டவிரோத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையம் ஒன்றை நடத்திச் சென்ற உரிமையாளர் ஒருவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் கைது செய்துள்ளது. குருநாகல் சூரதிஸ்ஸ மாவட்டத்தில் இந்த சட்டவிரோத வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் இயங்கி வந்துள்ளது. இங்கு சவுதி அரேபியா, ஓமான், குவைத் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஆட்சேர்ப்பு நடப்பது தெரிய வந்துள்ளது. அந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட 110 கடவுச்சீட்டுகள், வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் மற்றும் பல ஆவணங்களையும் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர்.
அடுத்ததாக we round up.
இந்தியாவின் ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட், ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம் ஆகிய பகுதிகளில் கடந்த 24 மணித்தியாலங்களில் வெப்ப அழுத்தம் காரணமாக 85 பேர் உயிரிழந்துள்ளனர். அதிகளவான உயிரிழப்புகள் ஒடிசாவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஒடிசாவில் வெப்ப அழுத்தத்தால் 46 பேர் உயிரிழந்துள்ளனர். தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ள 6 மாதங்கள் முதல் 3 வயது வரையிலான சிறார்களுக்கு வழங்கப்படும் திரிபோஷ உற்பத்தியை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு அனுமதி வழங்க சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளது. சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்தன இதனை தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் வெளியாகின. இதில் 2,69,613 பரீட்சார்த்திகள் தோற்றிய நிலையில் 1,73,444 பேர் பல்கலைக்கழகங்களுக்கு தகுதி பெற்றுள்ளனர். அத்துடன் 190 பரீட்சார்த்திகளின் பரீட்சை பெறுபேறுகள் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பரீட்சை மீளாய்வு செய்வதற்காக எதிர்வரும் 5ஆம் திகதி முதல் 19ஆம் திகதி வரை விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் மிதந்த நிலையில் 2 ஆண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெல்தெனிய போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் தொடர்பான தகவல்கள் எதுவும் கண்டறியப்படாத நிலையில் ஒருவர் 20 முதல் 25 வயதுக்குட்பட்டவர் எனவும் மற்றையவர் 30 முதல் 35 வயதுக்குட்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்களின் சடலங்கள் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெல்தெனிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் கடந்த சில மாதங்களாக நிலவி வரும் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 17,119 அதிகரித்துள்ளது. 4,947 குடும்பங்களைச் சேர்ந்தவர்களே பாதிக்கப்பட்டுள்ளதோடு 161 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சீரற்ற காலநிலையால் இதுவரை 8 பேர் உயிரிழந்துள்ளதோடு 20 பேர் காயமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதே நேரம் தொடரும் சீரற்ற காலநிலையால் 7 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி நுவரெலியா, கண்டி, கேகாலை, ரத்னபுரி, களுத்துறை, கொழும்பு மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நுவரெலியா, ரத்னபுரி, கண்டி மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களின் சில பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் இலங்கையின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, மேல் சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு, காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் இலங்கையைச் சூழ உள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களிலும் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலை காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதே நேரம் தென்மேல் பருவ பெயர்ச்சி காரணமாக மழை நீடிப்பதால் மறு அறிவித்தல் வரை மன்னார் முதல் கொழும்பு மற்றும் காலி ஊடாக பொத்துவில் வரையான கடற்பகுதிகளில் கடற்றொழிலில் ஈடுபட வேண்டாம் என கடற்றொழிலாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என்பதால் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் மூவர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் மினிசோட்டா மாகாணத்தின் மினியாபொலிஸ் நகரின் அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று குறித்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இனந்தெரியாத நபர் ஒருவர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் குறித்த நபரும் உயிரிழந்துள்ளார். இதன்படி 3 பேர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
பிரித்தானியாவில் உணவகம் ஒன்றினுள் மர்ம நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகிய சிறுமியின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவில் உணவகம் ஒன்றினுள் மர்ம நபர் ஒருவர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகிய சிறுமியின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது பிரித்தானியா தலைநகர் லண்டனில் கிங்ஸ்லேண்ட் ஐ ஸ்ட்ரீட் பகுதியில் கடந்த புதன்கிழமை இரவு இடம்பெற்றது. இதன்போது குறித்த உணவகத்தில் தந்தையான அஜீஸ் மற்றும் தாய் வினயாவுடன் உணவருந்திக் கொண்டிருந்த கேரளாவின் கொச்சியை சேர்ந்த 9 வயதுடைய விசல் மரியா எனும் சிறுமியே பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளார். சம்பவ தினத்தன்று அங்கு மோட்டார் சைக்கிளில் வந்த மர்ம நபர் ஒருவர் உணவகத்தின் வெளியே அமர்ந்திருந்த 3 பேரை நோக்கி மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் உணவகத்திற்குள் உணவருந்திக் கொண்டிருந்த மரியா மீது ஒரு குண்டு பாய்ந்துள்ளது. இந்நிலையில் துப்பாக்கியால் சுடப்பட்ட 26, 37 மற்றும் 42 வயதுள்ள 3 ஆண்களும் சிறுமி மரியாவும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் சிறுமியின் நிலைமை தற்போது மிக கவலைக்கிடமாக இருப்பதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச்சூடு நடத்திய மர்ம நபரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். அமெரிக்க ஆயுதங்களை கொண்டு ரஷ்ய இலக்குகளை தாக்குவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உக்ரைனுக்கு அனுமதி அளித்துள்ளார். இதுவரை காலமும் உக்ரைன் தனது எல்லைக்கு அப்பால் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு அனுமதி அளிக்க மறுத்த பைடன் தனது கொள்கையை மாற்றியிருப்பது உலகளவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே கடந்த 3 வருடங்களுக்கு மேலாக போர் இடம்பெற்று வருகிறது. இப்போரினால் இருதரப்பிலும் பெருமளவு உயிர் சேதமும் பொருட்சேதமும் ஏற்பட்டுள்ளன. இப்போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆதரவளித்து வந்த போதிலும் ரஷ்ய பகுதிகளுக்குள் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கு பைடன் தடை விதித்திருந்தார். இந்நிலையில் குறித்த தடையை தற்போது தளர்த்தியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார். பைடனின் இந்த முடிவால் உக்ரைனின் ஆதரவு நாடுகளான பிரான்ஸ், பிரித்தானியா போன்ற நாடுகளும் தங்கள் ஆயுதங்களை ரஷ்யாவுக்குள் உள்ள இராணுவ இலக்குகள் மீது பயன்படுத்த உக்ரைனை அனுமதிக்கலாம் என கூறப்படுகிறது. இதேவேளை மேற்கத்தைய நாடுகளால் வழங்கப்படும் ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் தன்னை தற்காத்துக் கொள்ளலாம் எனவும் ஜெர்மனியும் யோசனை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் முடிவானது ரஷ்ய அதிகாரிகள் மத்தியில் பெரும் சீற்றத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நேரம் இதுவெனவும் ஹமாஸ் இந்த போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டுமெனவும் பைடன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போரானது பல மாதங்களாக நீடித்து வருகிறது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்குள் நுழைந்து பயங்கர தாக்குதலை நடத்தியதுடன் பலரை பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றது. அதன் பின்னர் அந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் இன்று வரை காசாவில் தாக்குதலை நடத்தி வருகிறது. அத்துடன் இந்த போர் காரணமாக எண்ணற்ற மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். ஆயிரக்கணக்கான பெண்கள், குழந்தைகள் உட்பட பலர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் உள்ள மக்களுக்கு எதிரான போர் மற்றும் ஆக்கிரமிப்பை நிறுத்தினால் முழுமையான உடன்படிக்கைக்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.